கிருஷ்ணகிரி மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் 35 பயனாளிகளுக்கு ரூபாய் 36,63,000 மதிப்பிலான இணைப்பு இரு கரங்கள் பொருத்திய பெட்ரோல் வாகனத்தினை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்ட தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கலந்து கொண்டு அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கூடுதலாக ஒரு ஆம்புலன்ஸ் வாகனத்தையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து 35 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 36,63,000 மதிப்பிலான இணைப்பு வாகனங்கள் பொருத்திய பெட்ரோல் வாகனங்களையும் அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல், சார் ஆட்சியர் திருமதி பிரியங்கா, மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை அலுவலர் முருகேசன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
ஜூம் போட்டு எடுப்போம். அந்த அம்மா அப்படி இருந்து கூட எடுங்க. இப்படி உள்ள போய் கூட எடுத்துங்க. மதி சார், சார், மேடம். சார், அரியப்பண்ண பின்னாடி வந்துருங்க. ஐயா பின்னாடி வந்துருங்க. இப்படி வந்துருங்க மத்தவங்க.